Pazhamudircholai. சாய்வு நாற்காலியில் சாய்ந்திருக்கும் சரித்திரம், படிக்க ஆளில்லாத பட்டறிவின் புத்தகம், நனைவதற்கு ஆளில்லாமல் கொட்டிக்கொண்டிருக்கும் அனுபவத்தின் நீர்வீழ்ச்சிகள். காலம் எழுதிய கதை சுருக்கம், காலனுக்கு மிக நெருக்கம். அன்று அன்பை அள்ளி அள்ளி கொடுத்த அட்சய பாத்திரம், இன்று பாசத்துடன் ஒரு ஸ்பரிசத்துக்காக காத்து கிடக்கும் பிச்சை பாத்திரம். ஒவ்வொரு வீட்டிலும் உயர்திணைகள் முதுமையின் காரணமாக அக்ரணியாக மாறுகின்ற அவலங்கள். நாயிற்கு பாசத்துடன் முதலிலும் தாய் தந்தையருக்கு வேண்டா வெறுப்பாக பிறகும் வைக்கப்படுகின்ற உணவுகள். பெற்றோர்கள் ஒருபொழுதும் நினைப்பதில்லை நாமும் நாய் வளர்த்திருக்கலாம் என. நாட்டில் நடந்த சித்திரவதைகளை பேசி மனம் கலங்கியவர்கள் வீட்டில் நடக்கும் புத்திரவதைகளை புதைத்து விடுகிறார்கள். காரணம், அவர்கள் மண்ணானாலும் உங்களை மன்னிக்க சித்தமாயிருப்பவர்கள். எரிந்தாலும் சாம்பல் உங்கள் விழிகளில் விழக்கூடாது என கவனமாயிருப்பார்கள். முதுமையில் தோல் சுருங்கும், கை நடுங்கும், கால் நடுங்கும், குரல் நடுங்கும், விழி ஒடுங்கும், அன்பென்ற அகிலமும் அதில் அடங்கும். அவர்கள் அனுபவங்கள் ஆடும் ஊஞ்சல், இல்லத்தில் நம் எதிரே நிற்கும் ஏஞ்சல். கற்சித்திரங்களை கைதொழுது வணங்கும் ஆறறிவே, உயிர் தந்த உயிரோவியங்களை உதாசீனப்படுத்துதல் முறைதானா? உன் பெற்றோர்கள் வண்ணத்தில் ஆரம்பித்து கருப்பு வெள்ளையில் முடியும் வாழ்க்கை சரிதம். அதை போற்றி வணங்குவதை விட உனக்கு இல்லை வேறு புனிதம். பெற்றோர்கள் உங்களிடமிருந்து ஆனந்த கண்ணீருடன் வாழ்விலிருந்து முக்தி அடைந்தால் உனக்கில்லை மறுபிறப்பு. அதுவன்றோ நீ தீர்க்கும் உயிர்க்கடனின் சிறப்பு. அன்புடன் Rajakumaran.